Hi friends, welcome back to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் காய் இல்லாத நேரத்தில் ஒரு ஈஸியான டேஸ்டான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டான ஈஸியான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்ல ஒரு வாசனை வர்றது வரைக்கும் வறுத்து அப்படியே ஆற வச்சிடலாங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடலாங்க. இதை ஆறுறதுக்குள்ளே அதே பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் ஒரு பத்து பல் பூண்டையும் எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ரெண்டும் இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த மல்லி, சீரகம், வெந்தயம், மிளகு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து அதையும் நைஸாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு செய்யும்போது குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்குங்க. அதுக்காகத்தான் அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை ஊற்றிக்கலாம். தக்காளியவும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற்றி இருக்க எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. காரத்துக்கு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மல்லி, சீரகம், வெந்தயம், மிளகு அரைச்சதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு மசாலாவை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கீங்க, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா கொதித்து குழம்பு கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு அதை போட்டுக்கலாங்க. சேர்த்து உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சைடிஷ்ஷாக இதுக்கு வந்து அப்பளம், வடகம், வத்தல் இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடும்போது எவ்வளவு சாதம் வேணாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். காய் இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.